அடுத்த வருடம் தமிழகத்தில் நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலையொட்டி தமிழக அரசியல் களம் இப்போதே அனல் பறக்கத் தொடங்கியுள்ளது. இன்னும் 6 மாதங்களே இருப்பதால் அனைத்து கட்சிகளும் தங்கள் வியூகங்களை அமைப்பதிலும் மற்ற கட்சியினரை தங்கள் பக்கம் இழுப்பதிலும் தீவிரமாக உள்ளன. குறிப்பாக நடிகர் vijay களத்தில் இறங்கியுள்ளதால் 2026 தேர்தல் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்ற முனைப்பில் vijay பல திட்டங்களை வகுத்து வருகிறார். இந்த பரபரப்பான சூழலில் திமுகவின் அறிவுத்திறன் பேச்சு பயிற்சியாளர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட நாஞ்சில் சம்பத் தமிழக வெற்றி கழகம்தான் திமுகவுக்கு பெரும் சவாலாக இருக்கும் என கூறியுள்ளார். மேலும் அவர் விஜயின் கட்சி துவக்கம், கொடி மற்றும் கொள்கைகள் தமிழுக்கு பெருமை சேர்ப்பதாக புகழாரம் சூட்டியுள்ளார். இதன் காரணமாக நாஞ்சில் சம்பத் விரைவில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் என்ற எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் vijay மற்றும் congress கட்சிக்கு இடையேயான கூட்டணி பேச்சுவார்த்தை நெருக்கமாக இருப்பது குறித்து உளவுத்துறை tamil nadu முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அறிக்கை அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கூட்டணியை திமுக தலைமை ஏற்கனவே எதிர்பார்த்ததாகவும் ஒருவேளை congress கூட்டணியை விட்டு விலகினால் அதை சமாளிக்க தேவையான பிளான் பி திட்டங்களை தீவிரமாக வகுத்து வருவதாகவும் பேசப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி வரவிருக்கும் தேர்தலில் congress கட்சிக்கு 35 தொகுதிகள் வரை ஒதுக்க திமுக தயாராக உள்ளது. ஆனால் congress இந்த கூட்டணியை தவிர்த்துவிட்டு தவெகவுடன் கைகோர்த்தால் அதனால் ஏற்படக்கூடிய இழப்பு congress கட்சிக்குத்தான் அதிகமாக இருக்கும் என்று திமுக மேலிடம் கருதுகிறது. திமுகவின் பிளான் பி திட்டம் என்னவென்றால், congress வெளியேறினால் அந்த கட்சிக்கு ஒதுக்க தீர்மானித்த இடங்களை மற்ற கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கூடுதலாக பிரித்துக் கொடுப்பது, புதிய கட்சிகளை சேர்ப்பது மற்றும் பாமகவை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வருவது குறித்து ஆலோசிக்கப்படுகிறது. மேலும் தேமுதிக மற்றும் புதிய தமிழகம் கட்சிகளையும் தங்கள் பக்கம் இழுக்க திமுக மேலிடம் தீர்மானித்துள்ளது. congress வெளியேறினால் ஏற்படும் வெற்றிடத்தை நிரப்ப திமுகவின் மூத்த நிர்வாகிகள் பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்தினாலே போதும், congress போனால் போகட்டும் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வெற்றிடத்தை நிரப்ப திமுக சில முக்கிய தலைவர்களை அரவணைத்து வருகிறது. அதன்படி சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் நடிகர் கமல்ஹாசன் பிறந்த நாளுக்காக அவர் வீட்டுக்கே சென்று வாழ்த்து தெரிவித்ததன் பின்னணியில் அரசியல் கணக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. congress உருவாக்கக்கூடிய வெற்றிடத்தை கமல்ஹாசன் நிரப்புவார் என்று அறிவாலய மேலிடம் நம்புகிறது. எதிர்த்து கடந்த தேர்தலில் எம்பி சீட் தராத கோபத்தில் இருந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் காலியாகும் 6 மாநிலங்களவை எம்பி இடங்களில் ஒன்றை ஒதுக்குவதாக திமுக உறுதியளித்துள்ளதாம். மேலும் வேல்முருகன், கருணாஸ் தனியரசு, தமிமுன் அன்சாரி ஆகியோருக்கும் தலா ஒரு சீட் வழங்குவது குறித்து திமுக மேலிடம் ஆலோசித்து வருகிறது.
மொத்தத்தில் congress வெளியேறும் சூழல் உருவானால் திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துதல், சிறிய கட்சிகளை சேர்த்தல் மற்றும் கமல்ஹாசன் போன்ற பிரபலங்களை அரவணைத்தல் மூலமாக தேர்தலை சமாளிக்க முழு வீச்சில் தயாராகி வருகிறது. போன நாடாளுமன்ற தேர்தலில் நடந்தது போலவே 2026 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் பலர் போட்டியிட தயக்கம் காட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்பேன் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி அதை செய்ய தவறியது ஒரு காரணம். அதைவிட முக்கியமாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட தயக்கம் காட்டிய சீனியர்களை தவிர்த்துவிட்டு 5 கோடி ரூபாய் முதல் 15 கோடி ரூபாய் வரை யார் கொடுத்தார்களோ அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி சீட் கொடுத்தார். ஆனால் அவர்களும் ஜெயிக்கவில்லை. இதனால் பல வேட்பாளர்கள் இன்னும் கடனில்தான் உள்ளனர். 2026 சட்டமன்ற தேர்தல் விஜயின் வருகையால் மேலும் சிக்கலாகியுள்ளது. இளைஞர்கள் மற்றும் நகர்ப்புற வாக்காளர்கள் மத்தியில் விஜயின் செல்வாக்கு பல தொகுதிகளில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் தவெகவுடன் கூட்டணி அமைக்காத பட்சத்தில் அதிமுக பல முக்கிய தொகுதிகளை இழக்க நேரிடும். அசுர பலத்துடன் இருக்கும் திமுக கூட்டணியை அதிமுகவால் தனியாக எதிர்த்து போட்டியிடுவது கடினம் என்பதால் அவர்களுக்கு தவெகவின் துணை தேவைப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்குழுவில் முதல்வர் வேட்பாளர் vijay என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் கூட்டணி பற்றி முடிவெடுக்க விஜய்க்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இப்போதைக்கு vijay அதிமுக கூட்டணியும் வேண்டாம் என்ற நிலைப்பாட்டை எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி அதிமுக தரப்பை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு கட்சி தலைமை ஊக்கம் அளிப்பது வழக்கம். ஆனால் இந்த தடவை எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் ஆகியோரிடம் உங்களுக்கு உண்டான தொகுதி செலவுகளை நீங்களேதான் பார்த்துக் கொள்ள வேண்டும். 20 கோடிகளை ரெடி பண்ணி வையுங்கள், குறைந்தபட்சம் 15 கோடியாவது தயார் செய்யுங்கள் என்று கூறியுள்ளாராம். தலைமை கொடுக்கும் என்று எதிர்பார்த்த சீனியர்களுக்கு இது பெருமிடியாக இறங்கியுள்ளது. 20 கோடி ரூபாய் செலவு செய்து அமைச்சர் ஆனால் போட்டதை எடுத்துவிடலாம். ஆனால் எம்எல்ஏ ஆனால் என்ன செய்வது? விஜயும் நம்ம பக்கம் வரவில்லை என்றால் எம்எல்ஏ கூட ஆக முடியாது என்று பல சீனியர்கள் நான் போட்டியிடவில்லை, கூட்டணியை பார்த்துவிட்டு முடிவு செய்கிறேன் என்ற மனநிலையில் உள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலைப் போலவே சட்டமன்ற தேர்தலிலும் தொண்டர்களை களத்தில் இறக்கிவிடுவாரோ என்று அனைவரும் பயத்தில் உள்ளனர். சட்டப்பேரவை தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகிவிட்ட நிலையில் அதிமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக 50 முதல் 60 தொகுதிகள் வரை கேட்டிருப்பதாக வெளிவந்த தகவல் அதிமுக வட்டாரத்தில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறைந்தது ஒரு மக்களவை தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி என்ற கணக்கில் 40 தொகுதிகளை பாஜக கேட்பதாலேயே எடப்பாடி பழனிசாமி அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தாலும் பாமக மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகளையும் இணைக்கும் முயற்சியில் அதிமுக ஈடுபட்டு வருகிறது. தமிழக அரசியல் களம் குறித்து இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.